Hi எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தோட முதல் நாள். ஸோ எல்லாருக்குமே happy new year two thousand twenty four, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த வருஷத்தை வந்து நல்லபடியாக வரவேற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்குமே ரொம்ப நல்லபடியாக முதல் நாள் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டுருக்க எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி டே காலையில் மூன்றரை மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆனுச்சு. மூன்றைங்கிறது ரொம்ப அதிகங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் எந்திரிச்சு கோலமெல்லாம் போட்டு அதுக்கு கலர் அடிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்பவே டைம் ஆகிடும். இருந்தாலும் இன்றைக்கி மூன்றரை மணிக்கு தான் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு ஒரு வழியாக கிளம்பி வந்துட்டேன். இன்றைக்கி முதல் நாளுங்கிறனால நல்ல பெரிய கோலமாகவே போடலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் நான் கிளம்பி வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகிடுது. எவ்வளோ தான் வேகமாக கிளம்புனாலும் கரெக்டாக அந்த ஹாஃப் அன் ஹவர் வந்து டைம் எடுத்துக்குது. காலையில் தனியாக எந்திரிச்சு உட்காந்து கோலமெல்லாம் போட்டு பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலும் இருந்தாலும் நம்ம நினச்ச விஷயம் வந்து நடக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஸோ காலையில் எந்திரிச்சு முதல்ல கோலம் போட்டு விட்டுட்டேன். ஆனால் டைம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கிட்ட வந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து கலர் அடித்தா கரெக்டாக இருக்காதுங்கிறதுக்காக சிம்பிளாக நடுவில் மட்டும் வந்து கலர் அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக போயிட்டேன். கண்டிப்பாக மங்களகரமான ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல கோலம் இல்லாமல் இருக்காது. நம்ம காலையில் எந்திரிச்சு பூஜையெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி வாசல் தெளித்து கண்டிப்பாக கோலம் போட்டிருக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்திங்கன்னா வாசல் கதவெல்லாம் திறக்கிறதுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. அப்படிங்கிறனால நம்மளோட இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றிக்கலாம். கண்டிப்பாக பூஜையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் இருக்கும், இப்படி தான் செய்யணும்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாத்தையுமே அப்படியே ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் நம்மளோட இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்து செஞ்சுக்கலாம். ஒரு சில பேர் வந்து சேஃப் இல்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வாசல் திறந்து கோலம் போட வேண்டாம். நம்மளோட பூஜை ரூமில் வந்து கீழேயோ அப்படி இல்லைன்னா பூஜை ரூம் வந்து செல்ஃப் வச்சுருப்போம் இல்லையா, அங்கே வந்து நீங்கள் டெய்லி அந்த இடத்த தொடச்சி விட்டுட்டு அந்த இடத்துல கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் சாமி படங்களை வச்சு பூஜை பண்ணலாம். அடுத்தபடியாக இப்போ நம்ம எல்லாருமே செய்கிற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த உருளியில் வந்து பூ போட்டு வைக்கிறது. முன்னாடியெல்லாம் இதை வந்து ரொம்ப பேர் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறையா பேர் இதை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி போட்டு வைக்கையில் இதில் வந்து பூ வாடுற அளவுக்கு கண்டிப்பாக விடவே கூடாது. இதை வந்து நம்ம எதுக்காக வைக்கிறோம்னா வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து இருக்கணுங்கிறதுக்காக தான் இதையே வைக்கிறோம். ஆனால் ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் இதை வைக்கும் போது கீழே உள்ள இதழ்கள்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக வாட ஆரம்பிச்சிடும் தண்ணியிலே இருந்து அழுகி. ஸோ அப்படி வைக்கிறதுல எந்த ஒரு பெனிஃபிட்டுமே நமக்கு கிடையாது. கரெக்டாக அந்த பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் வச்சுட்டு டக்குன்னு மாற்றிடலாம். அதுக்காக நீங்கள் வந்து ஃபுல்லாக நிறையாலாம் பூ போட்டு வச்சு டெக்கரேட் பண்ணுற அளவுக்கு பைசாலாம் காசு கொடுத்து வாங்க முடியலைன்னு நினச்சிங்கன்னா அழகாக ஒரு பூ இல்லை ரெண்டு பூ வந்து போட்டு வச்சாலே போதும். அந்த தண்ணியில் வந்து பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அவ்வளோதான். இல்லைனா ஒரு பூ ரெண்டு பூ தான் இருக்குங்கும் போது அந்த ஒரு பூவையே நீங்கள் அந்த இதழ்களை எல்லாத்தையுமே நல்லா பிரித்து விட்டு அதில் லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கனாலே போதும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டேன். பஞ்சபாத்திரத்தில் வைக்கக்கூடிய தண்ணி எப்போதுமே நம்ம வந்து சாப்பிடக்கூடியதை தான் வைக்கணும். அதாவது அதில் வந்து பூவெல்லாம் வந்து நம்ம போட்டு வைக்கக்கூடாது. பூ போட்டு வச்சோம் அப்படின்னா எல்லா பூவும் நம்ம சாப்பிட மாட்டோம். பன்னீர் ரோஸ் அந்த மாதிரி இருக்கிற ரோஸ் தான் நம்ம வந்து சாப்பிட்லாம்.
சாமந்தி அதெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பூக்கள்லாம் வைக்கிறத தவிர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் நீங்கள் ரெண்டையுமே தட்டி போட்டு வச்சா போதும். அடுத்து கண்டிப்பாக டெய்லி வைக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாருக்கும் வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறது தான். கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சதை வைக்கலாம். அதுக்காக தான் இன்றைக்கி நான் இதை வந்து வச்சு காமிச்சிருந்தேன். நம்ம வீட்டில் பொட்டுக்கடலை சட்னி அரைக்கிறதுக்கு கண்டிப்பாக இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி வச்சாலே போதும், கடவுள் அதை வந்து கண்டிப்பாக நெய்வேத்தியமாக ஏற்றுக்குவாங்க. நம்ம வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தான் வைக்கணும்லாம் கிடையாது. அதே மாதிரி டெய்லி வந்து நிலவு காலுக்கெல்லாம் வந்து, அதாவது நிலைவாசல்னு சொல்லலாம், அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணுமான்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்குறீங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து என்னென்னா, உங்களால் முடிஞ்சிச்சு டைம் எல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக டெய்லி கூட வைக்கலாம். இல்லை முடியாத பட்சத்துக்கு எனக்கு வந்து அந்த அளவுக்குலாம் டைம் இல்லைன்னு நினைக்கும் போது வாரத்துக்கு ஒரு நாள் வந்து செஞ்சால் போதும். அது வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம். நான் வந்து இன்றைக்கி புது வருஷம் அப்படிங்கிறனால ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஃபுல்லாக செய்யும் போது ஒரு திருப்தி கிடைக்குங்கிறனால தான் நான் இன்றைக்கே செஞ்சுட்டேன். ஸோ நீங்கள் வந்து இதை மறுபடியும் வெள்ளிக்கிழமை மாற்றுறதுனா மாற்றிக்கலாம், இல்லை செவ்வாய்க்கிழமை மறுபடியும் செய்கிறதுனாலும் செய்யலாம். வாரத்துக்கு ஒரு நாள் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நிலைவாசலில் தான் நம்மளோட குலதெய்வம் வந்து குடியிருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ அந்த இடத்த கண்டிப்பாக வந்து யாரும் மிதிக்கக்கூடாது. குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். என்னோடய வீடியோலையுமே ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் கீழே எல்லாம் வந்து நீங்கள் பூசாதீங்க, அங்கே வந்து பசங்க இல்லை நடக்கிறவங்க வந்து மிதிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த மாதிரி வந்து யாரும் அதை மிதித்து நடக்கக்கூடாது அப்படின்னு. தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லலாம். சொல்லும்போது கண்டிப்பாக கேட்டுக்குவாங்க. அதே மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்களையும் நாலு பேர் சொல்லும் போது கண்டிப்பாக கேட்டுக்கணும். நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு மகாலட்சுமி தாயாரோட பாதமும் போட்டு விட்டுருந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் போட்டு விட்டுருந்தேன். பார்க்குறதுக்கே ரொம்ப மங்களகரமாக இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு சைடுமே நிலைவாசலில் விளக்கு ஏற்றிட்டேன். ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா நிலைவாசலில் ரெண்டு சைடும் வந்து ஏற்ற முடியலை. நிறையா பேர் வந்து யூஸ் பண்ணுற பாதை அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரே சைடு ரெண்டு விளக்கை வச்சு ஏற்றுங்க. ஒரு விளக்கு வந்து நம்ம கண்டிப்பாக நிலைவாசலில் ஏற்றக்கூடாது. அதுக்கு பதிலாக நிலைவாசலில் ஒரே சைடு ரெண்டு விளக்கு வச்சு ஏற்றிடுங்க. விளக்கு ஏற்றுறதுல நிறையா பேருக்கு நிறையா டவுட் இருக்குது. முதல்ல நம்ம பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஏற்றக்கூடிய அஞ்சு விளக்கை ஏற்றணுமா, இல்லை காமாட்சி விளக்கை ஏற்றணுமா, இல்லை வந்து வெளியில் ஏற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு டவுட் இருக்குது. நீங்கள் எத்தனை விளக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப்பில் ஒவ்வொரு கடவுளுக்கும் புதுசு புதுசாக ஏற்றினாலும் சரி, முதல்ல நம்ம ஏற்ற வேண்டிய விளக்குன்னு பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் ஏற்றுற விளக்கு தான். கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏற்றக்கூடிய விளக்கு கூட முதல்ல வாசலில் ஏற்றிட்டு தான் உள்ளே வந்து ஏற்றுவாங்க. அதே மாதிரி நார்மல் டேஸில் நம்ம சாதாரண பூஜை பண்ணாலும் சரி, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணாலும் சரி, முதல்ல ஏற்றுற விளக்கு வெளியிலையாக தான் இருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியில் எதுக்கு விளக்கு ஏற்றுறோம்னே தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் விளக்கு ஏற்றி வீட்டுக்குள்ளே வரும்போது வெளியிலேருந்து மகாலட்சுமியை வணங்கி அவங்களுக்காக அந்த தீபத்தை ஏற்றி சாரி விளக்கை ஏற்றி அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு வர்றதோட இதுவாக தான் நம்ம வந்து முதல்ல வெளியில் விளக்கு ஏற்றுறோம். அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் ஏற்றும் போது அவங்க நம்ம வீட்டிலே வந்து இருந்துருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம்.
ஸோ இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையில் நான் வந்து கரெக்டாக அஞ்சு மணிக்கெல்லாம் விளக்கு ஏற்றிட்டேன். மார்கழி மாதத்தில் அஞ்சு மணிக்கு முன்னாடியே விளக்கு ஏற்றுறது வந்து ரொம்ப நல்லது. நார்மல் டேஸ்லலாம் பார்த்திங்கன்னா அஞ்சரை மணிக்கு வரைக்கும் கூட ஏற்றலாம். மற்ற நாள்களை விட மார்கழி மாதத்தில் அஞ்சு மணிக்கு முன்னாடியே முடிஞ்ச வரைக்கும் ஏற்ற பாருங்கள். இதுக்கப்புறம் எப்போதும் நம்ம பண்ணுறது போல் முதல்ல ஊதுபத்தி காமிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி தூபம் போட்டு விட்டுட்டு லாஸ்ட்டாக கற்பூர ஆராதனையோட பூஜையை ஃபினிஷ் பண்ணிடலாம். நம்ம பண்ணுற பூஜையில் அடுத்து முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாமிக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை கொண்டு போய் சாமிக்கு பக்கத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிருச்சுன்னு கண்டிப்பாக கிடையாது. நம்ம கற்பூர ஆராதனை ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பஞ்ச பாத்திரத்தில் நம்ம வந்து சாமிக்கிட்ட தண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை எடுத்து நம்ம வச்சிருக்க நெய்வேத்தியத்தை மூணு சுற்று சுற்றிட்டு கீழே தரையில் மூணு சொட்டு தண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் வந்து சாமி நம்மளோட நெய்வேத்தியத்தை எடுத்துக்குவாங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இந்த வருஷத்தோட முதல் நாள் அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி டேவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியோட ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அது நடக்குமா நடக்காதான்லாம் கண்டிப்பாக யோசிக்காதீங்க. என்ன நடந்தாலும் சரி, ஆனால் அது மேலே முழு நம்பிக்கை வச்சு நம்ம அதை வந்து கண்டிப்பாக செய்யணும். நம்மளோட வாழ்க்கை எப்போ அழகாகும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத விட்டுட்டு எப்படியெல்லாம் அழகாக்கிக்கலாமேன்னு நம்ம தான் வந்து அதை செதுக்கி கொண்டுட்டு வரணும். ஸோ வாழ்க்கைக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காம வாழ்க்கையை நோக்கி நம்ம ஓடிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையா விஷயங்கள் வந்து நல்லது தான் நடந்திருக்கு. ஒரு லாஸ்ட் எட்டு மாதமாக தான் நான் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்டார்ட் பண்ண ஒரு மூணு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து எனக்கு நல்லதாகவே நடந்தது. கண்டிப்பாக அது என்னங்கிறத ஒரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு புது விளாகில் பார்க்கலாம். பாய்.